நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களை எந்த அளவுக்கு நேசித்தார்கள் என்பதற்கு ஏராளமான செய்திகள் இருக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் தூதராக ஆன பிறகுதான் மக்களை நேசித்தார்களா என்று சொன்னால் இல்ல, அவர்களுடைய இயல்பிலேயே மக்களை அதிகம் நேசிக்கக்கூடியதாக இருந்தார்கள் என்பதற்கு நமக்கு பல சான்றுகள் இருக்கிறது, பல செய்திகளையும் நாம பார்த்திருக்கிறோம். ஒண்ணும் கிடையாது, ஒரு செய்தி நினைவூட்டல் தான், இதெல்லாம் தெரியாத விஷயம் அல்ல, ஒரு நினைவூட்டல். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முதல் வஹி வருது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை பார்க்கிறாங்க, பதட்டத்தோடு வருகிறார்கள். ஹிரா மலை குகையிலிருந்து தன்னுடைய மனைவியான ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்தில் வருகின்றார்கள். ஜம்மிலூனி ஜம்மிலூனி, எனக்கு போர்த்துங்கள் சொல்றாங்க. லக்கத ஹஷீது அன் நஃப்ஸி, நான் பயப்படுகிறேன், எனக்கு ஏதோ நடந்து விடுமோ என்று நான் அஞ்சுகின்றேன் சொல்றாங்க. இப்படி அஞ்சி வந்த பொழுது அவர்களுக்கு அவருடைய மனைவியான ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறிய அந்த வார்த்தைகள் இருக்கிறதே, மறக்க முடியாத வார்த்தைகள். எவ்வளவு அற்புதமான வார்த்தைகள். தூதராக ஆகுவதற்கு முன்னால் அவருடைய இயல்பு பண்பு எப்படி இருந்தது என்பதற்கு இது மிகப்பெரிய சான்று. வந்தவனே சொல்றாங்க, கணவன் பதட்டத்தோடு வந்திருக்கிறார். லக்கத் ஹஷீத்து அலா நஃப்ஸி என்று சொல்கிறார். எனக்கு பயமாக இருக்கிறது, ஏதோ எனக்கு நடந்து விடுமோ என்று நான் அஞ்சுகிறேன் என்று சொல்கிறார். இந்த நேரத்தில் அவர்கள் கூறிய ஆறுதல் வார்த்தை ஹதீசுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் அழகாக சொன்னார்கள், கல்லா வல்லாஹி மா யஹ்ஸீகல்லாஹு அபதா. ஒண்ணும் கவலைப்படாதீங்க, இப்படி ஒண்ணும் கவலைப்படாதீங்க, அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான். எவ்வளவு ஆறுதலான வார்த்தை. ஒவ்வொரு கணவன்மார்களும் ஏதாவது ஒரு பதட்டத்தில் வந்தால் இதே போல வார்த்தையை சொல்லணும். அந்த அளவுக்கு நாம நடக்கணும். மனைவிமார்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு நாம நடக்கணும். எப்படி சொல்றாங்க? கல்லா வல்லாஹி மா யஹ்ஸீகல்லாஹு அபதா. ஒண்ணு கிடையாது, ஒண்ணு நடக்கல, அல்லாஹ் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், அல்லாஹ் உங்களுக்கு எந்த துன்பத்தையும் தர மாட்டான், உங்களுக்கு ஒண்ணு நேராது. ஏன் ஏன் காரணத்தை சொல்கிறார்கள்? அதுதான் மிக முக்கியம். காரணத்தையும் சொல்கிறார்கள். இன்னக லதஸிலு ரஹீம், இன்னக லதஸிலு ரஹீம். ஏன்னா நீங்க உறவினர்களோடு இணக்கமாக இருக்கிறீர்கள், ரத்த உறவுகளை எல்லாம் நீங்கள் பேணி வாழுகிறீர்கள். அல்லாஹ் உங்களை கைவிட்டுவானா?
அடுத்ததாக சொல்கிறார், வதஹ்மிலுல் கல், சிரமப்படுவோரின் சுமையை நீங்கள் சுமக்கின்றீர்கள். வதக்ஸீபுல் மஅதூம், வறியவர்களுக்காக உழைக்கிறீர்கள். வதக்ரிஉ லைஃப், விருந்தினர்களை உபச்சரிக்கின்றீர்கள். வதுஈனு அலா நவாயிபில் ஹக், உண்மையான சோதனைகளில் ஆட்பட்டவருக்காக நீங்கள் உதவிக்கரம் நீட்டுகிறீர்கள். இப்படியெல்லாம் சமூக சேவையில் இருக்கக்கூடிய உங்களை அல்லாஹ் கைவிட்டுவானா? இப்படி மக்கள் நலனில் அக்கறை கொண்ட உங்களை அல்லாஹ் கைவிட்டு விடுவானா? கவலையை தூக்கி போடுங்க. யார் சொன்னது? மனைவி சொல்கிறார்கள். வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ஆவதற்கு முன்னமாகவே மனித நேயத்தின் மகுடமாக ரசூலுல்லாஹ் வாழ்ந்தார்கள். அன்பானவர்களே, அதனால் நாம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் நேசிக்கிறோம். இந்த பண்பு இன்றைக்கு யாரிடத்தில் இருக்கிறது? எந்த தலைவனிடத்தில் இருக்கிறது? ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அவன் ஓடோடி விடுகிறான். மக்கள் திரண்டு வருகின்ற பொழுது ஒரு மாதிரியாக இருக்கிறான். மக்களுக்கு ஏதாவது நடந்து விட்டால் மக்களை விட்டு ஓடோடி ஒளிந்து விடுகிறார். இப்படிப்பட்ட தலைவர்களைத்தான் நாம் இந்த உலகத்தில் பார்க்க முடியும். இந்த உலகம் பார்த்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா முதல் களத்தை வந்து இறங்கி இருக்கிறவங்க அவர்தான்.